கத்திலை அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கி அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கி இரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை
மாமா
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அவ ஊரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருவாடி. கண்டாரி பட்டியலை கண்டாங்கி கெடுத்து கையால கட்டி விடவா. என் கண் என் மூக்கு என் பல்லு என் ராஜாயி கல்யாணி.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளிக்கூடத்தி நம்ம கதையிலே
தெய்வான சக்கலத்தி வள்ளி குரத்தில் நம் கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளிக்கூடத்தி நம்ம கதையிலே சிங்கார மதுரையின் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்கிறது.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி.
கச்சிலை, நான் வந்ததோ காட்டுக்கு, ஆனால் எனக்கோ அதிகமான பசி இருக்கிறது.
மாமா பசி எடுக்கின்றதா?
உண்மைதான்.
இதே இந்த ஒத்தையடி பாதன் வழியாக செல்லுங்கள்.
Silent silent.
இதே இந்த ஒத்தையடி பாதையின் வழியாக செல்லுங்கள்.
கச்சிலை உண்மையாகவா?
அங்கே ஒரு குடிசை, என்னுடைய குடிசை காத்துக் கொண்டிருக்கும்.
உண்மையாகவா?
அதை வாசலிலே காத்துக் கொண்டிருங்கள். கானகத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை பறித்துக் கொண்டு வந்து விடுகின்றேன்.
கச்சிலை, உனக்காக காது கொடுப்பேன்.
அப்படியாகட்டும், வந்துருங்க.
கூட்டி வந்து விட வேண்டும். வரட்டுமா?
பொம்பளைன்னு பார்க்காம ஏன் மேலையாடா கை வச்ச? எப்பொழுது பெண் என்று பாராமல் என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டாயோ, உன்னை கொஞ்சம் கொஞ்சமா தாண்டா பழி வாங்கணும். சோறா கேட்டுக்கிற சோறு, அடுத்தது உனக்கு சோத்துல வைக்கிறேன்டா சூன்யம். இதன் பிறகு தெரியும் இந்த கற்சிலையினுடைய ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமா. டேய், இந்த ஊர்ல உன்னை நார் மட்டை கிழிக்கிற மாதிரி நான் கிழிக்கல, உன்னை நண்டு கால் போடுற மாதிரி நான் போடல.
அது பேசி பாரு, தப்பி போடும். தப்பி தப்பி போடு, தப்பி போடு.
எப்பொழுது இவன் என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டானோ, கொஞ்சம் கொஞ்சமா உன்னை பழி வாங்குறேன்டா. டேய், சோத்துல வைக்கிறேன்டா உனக்கு சூன்யம்.
பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன். பாடி வரும் சென்ற இடம் காண சிந்தை வடலானே. சென்ற இடம் காண சிந்தை வடலானே. செய்தி சொல்ல யாரும் தூது சொல்ல கா கண்கள் கண்டு பரமிழுவேன் அவள் முகம்.
வாய் கொண்டு பேசுமோ கண்கள் இரண்டும் கொண்டு பேசுமோ. என்ற இடம் யாவும் நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே.
தலையால் இங்கே மணவாளன் அங்கே, உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ?
லைவ் ட்ரை பண்ண போறேன். லைவ் போட்டு வை. இதில் வச்சுட்டு போட்டேன். போட ப்ரோ, என்ன ப்ரோ? நான் விடிய விடிய ஓட்டேன்.
உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் கண்டு பேசும் காலம் இதுவே நம்மை ஒன்றாய் கொண்டு சேரும்.
லைவ்னு போடலையே.
இந்த பாவிக்கோ திருமணமாகி இருபத்தைந்து ஆண்டு காலமாகிய குழந்தை பாக்கியம் இல்லை. என்னுடைய கணவரோ கைலாயம் சென்றார். சிவபெருமானை நோக்கி தவம் செய்தார். சிவபெருமானாகப்பட்ட ஒரு தவத்தினை மெச்சு ஒரு கனியை கொடுத்தார். அந்த கனியை ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் கௌரி விரதம் இருந்து புசித்தேன். இப்பொழுது நானோ ஒன்பது மாத நிறை மாத கர்ப்பமாக இருக்கின்றேன். ஆனால் கனகத்திற்கு வேட்டையாடச் சென்ற என்னுடைய கணவர் அவர் எந்த நிலைமையில் தான் இருக்கின்றார் என்றே தெரியவில்லையே. அவர் உயிரோடு தான் இருக்கின்றாரா, இல்லை எந்த நிலையில் இருக்கின்றார் என்று கூட தெரியவில்லையே. என்னுடைய கணவருக்காக இந்த பாவிரன் காத்து கொண்டிருக்கின்றேனே. அப்பா, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதையா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதையா, நேற்று வரை
இதுக்குள்ள சொல்லி விட்டு
ஆசை என்று இருக்குதையா, நீ இருந்து
வேணாம் வேணாம் வேணாம், விழுந்துரும் விழுந்துரும்.
நிம்மதியா
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
அத்தா எங்கிருக்கின்றீர்கள் அத்தா?
இல்லை, இதில் தான் வருது. இரு இரு இரு. ஆ, சார்ஜர் போடாத விடு.
டேய் சொட்ட,
ஏய் ஏய் சொல்றி போட்ட என்னால கட்டி பிடிச்சாருங்க. நீ எப்படி நீ பணக்காட்டு சாகுறது? நான் எப்படி மெத்தில கால் மேல கால் போடுவாங்க?
அசாத பார்த்து போடு.
டேய் வந்தவன் இப்பதான் சோறு கேட்டான். சோறு நல்ல முறையில போட்டாச்சு.
ஆமா, அவங்ககிட்ட தட்டி பண்ணணுமே.
ஆனா வந்தவனிடத்தில் இருக்கக்கூடிய காசு பணத்தினை பறிக்க வேண்டும்.
எப்படி கொடுப்பான்?
எந்த ஒரு ஆம்பளை கிட்டையும் நேரடியாக சென்று கேட்டால் கொடுப்பாங்களா?
அசாத விழுந்துரும்.
கொடுப்பானா? கொடுக்க மாட்டான்.
பன்னெண்டு மணி மருந்த கலக்கு எத்தனை அத
கழகிட்டு இருக்கிறேன் எப்பவே.
விழுந்துரும்.
ஏய் கவன ரத்தமா நீ தான் போட்டுக்கிறியா? நான் இன்னும் நான் உனக்கு நிறைய கொடுப்பாங்க. ஐயோ எத்தனையோ ஊர்ல பாத்துக்கிறேன் அம்மா, இந்த மாதிரி என் தூய்மை எந்த ஊர்ல பாக்கலையா அம்மா. ரெண்டு மணிக்கு மேல எங்க தான் வச்சுங்கிறானோ தெரியல, போய் போய் போட்டு போட்டுன்னு வராண்டி.
நீ போட்டுக்கிட்டு போற மேலாது வச்சுட்டவங்க
ஐயோ ஐயோ ஏண்டா கலக்கிட்டியா?
எல்லாம் சரியா கலைக்கிற, நீ சாப்பிட்டுக்கிட்டு போற.
இல்ல இல்ல வந்தவனுக்கு எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், நீ போடப்பா.
ஆ உசார் உசார்.
அத்தான் மாமா
ஓடு சாமா.
என்ன இது? உணவு போட்டவள் இதுவரைக்கும் காணவில்லை, எங்கு சென்றிருப்பாள்? கச்சிலை, கச்சிலை, என்ன இது?
சார்ஜர்
என்னை உணவருத்தி விட்டு இங்க இருக்க என்ன சுரக்கு?
போதும் நிறுத்துங்க.
என்ன அதனால
சாப்பிட்டா மட்டும் போதுமா? உண்ட மயக்க தொண்டருக்கு உண்டு என்று உரைப்பார்கள்.
உண்மைதான்.
அத்தனை போல் நீங்க சாப்பிட்டீங்க இல்லையா, உங்களுக்காகவே உணவு ஜீரணமாகணும்னு சொல்லிட்டு மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாரினை கொண்டு வந்திருக்கின்றேன்.
ஆமாண்டி. என்னது முக்கணி சாரா?
முக்கணச்சாரா
ஆமா,
முக்கிய முக்கிய முக்கியம் தான் இருக்குது.
கச்சிலை,
முக்கணி முக்கணி சாறு பேஞ்சு பேஞ்சு எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
முக்கணி சார பேஞ்சு பேஞ்சு கொண்டாந்துருக்கியா? கச்சிலை, என்ன சொல்கிறாய்?
பிசைந்து பிசைந்து என்னுடைய கையினாலே கொண்டு வந்திருக்கின்றேன்.
பார்த்தீர்களா?
பீ கயிறு கையிலையா
மனைவி என்றால் இப்படி எல்லாம் இருக்க வேண்டும். ஒரு கணவனுக்கான முக்கணி சாரை கொண்டு வந்திருக்கின்றாய். கச்சிலை, இந்த இடத்தில் நான் இதை அருந்த வேண்டும்.
கொஞ்சம் கொஞ்சமா குடி.
அப்படியா?
கல்பாச்சுன்னா உன் பங்காளி பின்னாடி இருப்பாரு, அந்த தான் இருப்பேன்.
இல்லை இல்லை, நான் எப்படி குடிக்கிறேன் என்று பார். குடிக்கட்டுமா?
கூடிமா
கச்சிலை, ஏதோ முக்கணி சாறு என்று சொன்னாய், துர்நாற்றம் வீசுது, என்னடி இது?
முதல்ல அப்படிதாங்க இருக்கும், போக போக சரியா போயிடும்.
அதனால அப்படியா?
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா குடிங்க.
உண்மையாகவா? அப்படியா?
அதிகமா குடிச்ச கள்ளக்குறிச்சி பார்ட்டு பத்து லட்சம் வீட்டுக்கு வந்து சேரும்.
கச்சிலை, உன் கையினால் கொடுத்த இந்த பாயசத்தை